எப்படியோ இழுவ நினைச்ச மாதிரியே கூட்டிட்டு வந்துட்டோம். இனி அடுத்த பிளான போட வேண்டியதுதான். என்ன இவ்வளவ வீட்டுல இருந்து கிளம்புற நேரத்துல இருந்தே ரகசியம் பேசிட்டு இருக்காளுவ. கண்டிப்பா ஏதோ பிளான் தான். ம் ரேவதி அலர்ட் ஆயிக்க. எக்கா நீங்க சும்மா இருங்க. இப்ப எப்ப பார்த்தாலும் என்ன பார்த்து சிரிச்சு சிரிச்சு அவட்ட காட்டி கொடுத்துருவிய போல இருக்கு. நார்மலா இருங்க அக்கா, எத்தனை வாட்டி சொல்லியது. ஆ ஆ சரிண்ணா சரி, இப்படி இருக்கட்டா, இப்படி போதுமா? ம் இருந்து தொலைங்க, காட்டி கொடுத்துருவ போல இருக்கு. ரேவதி ஹோட்டல் நல்ல ஜில்லுன்னு கூல அழகா இருக்கு இல்லையா? ம் ம் ஏசி போட்டா கூலிங்கா தான் இருக்குன்னு கூட இதுக்கு தெரியாதா? நடிச்சுக்கிட்டு இருக்கியா? ஆமா அண்ணி, ரொம்ப கூலிங்கா தான் இருக்கு, நல்லா இருக்கு. கிளைமேட் வேற சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? என்ன ரேவதி, கிளைமேட் சூப்பராக இருக்கு, வெளியே போனா சூடா இருக்கு. இந்த ஹோட்டல் உள்ள குளு குளுன்னு அழகா இருக்கு பாத்தியா? ம் ம் ஆமா அண்ணி. எக்கா ஏமனா பசிக்குதுன்னு தானக்கா வந்தீங்க? சரி சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு கிளம்புவோம்க்கா. இவைய வேற வந்துருவாவ, போவோமா? என்ன ரேவதி ஆர்டர் பண்ணவா? ம் ஆர்டர் பண்ணட்டு, அவங்க தேவைக்கு அவங்க ஆர்டர் பண்ணட்டு, நம்ம அப்படியே இருப்போம். ம் சரி அண்ணி, ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்ல ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறியா? ஐயோ நம்மளே ஹேண்ட் வாஷ் பண்ண போனோம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ம் இவ்வளோ போறேன்னு சொல்லாளே, ஒருவேளை நம்ம தலையில கட்டிட்டு போயிருவாளோ? ஆ சரிக்கா. அண்ணி என்னம்மா நீங்க ஆர்டர் பண்ணிட்டு இருங்க, நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அப்புறம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். ம் சரி ரேவதி, நீ போயிட்டு வா. போடி போ, ஐடியா பண்ணிட்டா போறா, போ போ போ. பத்தியா இழுவ கிளம்பிட்டா, எப்படி நம்ம தலையில கட்டிடலாம் தான் பத்தியா? சரி சட்டு புட்டுன்னு அவ கை கழுவிட்டு வர முன்னாடி ஆர்டர் பண்ணி பார்சல் பண்ணதை வாங்கிட்டு கிளம்புவோம் அக்கா. ஆ அதான் சரி.
ஐயோ, மதியம் வந்த இந்த பொம்பளைலா? ம், மறுபடியும் இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கு. எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ தம்பி.
சும்மா வாய முடுங்கம்மா, நார்மலாவே பேசுங்க. ஏன் மத்தியானம் மாவாட்டினது மறந்தா போச்சு?
ஆக்சுவலா நாங்க மாவு ஆட்டலடா, எட்டாயிரம் ரூபாய் கேட்டுட்டு தானே போனோம். எப்ப எதுக்கு வந்திருக்கோம்னா?
ஏன் நைட்டு சப்பாத்தி செஞ்சு தரதுக்கா? என்னம்மா எனக்குனே வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க? என்னதான் பிரச்சனை உங்களுக்கு இப்போ?
தம்பி நாங்க இப்ப எல்லா காசோட தான் வந்திருக்கோம். நீ இங்க இருக்கிற எல்லா ஐட்டங்கள்லயும் அஞ்சஞ்சு பார்சல் கெட்டு உடனே.
அஞ்சு பார்சலா? என்னம்மா என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
கஸ்டமர் கிட்ட இப்படி பிஹேவ் பண்ண உன் ஓனர் கிட்ட சொல்ல வேண்டியதா இருக்கும். பார்சல் பண்ணுன்னு சொன்னா பண்ணு, பே பண்றது எங்க விஷயம். போ.
சாரி மேடம், இந்த பார்சல் பண்றேன். ச்சே, எப்படிதான் வராங்களாப்பா.
இழுவ எப்படி அவன் பார்சல் பண்ண பெய்யாச்சு இல்லையா? வா நம்ம வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பிரும். இப்ப இவ வந்தா நினைச்சுக்க ஆர்டர் பண்ணல எடுக்கல நம்மள்ட்ட கேப்பா இல்லையா? ம் ஆமாக்கா வாங்க.
என்ன செல்வா, சாயங்காலம் ஏழு மணிக்கு மேல டீ குடிக்க கூப்பிட்டாலே இல்ல வரல, உமா திட்டுவா அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு சாக்கு சொல்லுவா. இன்னைக்கு வந்திருக்கு.
அட வர்க்கீஸு, உனக்கு தெரியாதா? உமா வீட்டிலே இல்லை தெரியுமா?
என்னது, உமா வீட்டுல இல்லையா? எங்க போயிருக்கு?
என் தங்கச்சியை வீட்டுக்கு என் அண்ணியும் என் உமாவும் போயிருக்கியாவ, பிள்ளைகளோட போயிருக்கு. எத்தனை நாள் அங்கே நிற்கியாவன்னு தெரியல பார்த்துக்க.
ஓ, இதுதான் காரியமா? அதான் chinnaponnu எங்கேயும் போகாம வீட்லயே கிடைக்கியாளே. வீட்டை விட்டு போவா போவான்னு சொன்னா கூட போகாம கிடைக்கியா.
இவிய மூணு சேர்ந்து தெரிஞ்சா இந்த நாடே உருப்படாது பார்த்துக்க.
ஆமாடே, இப்பதான் வீட்லயே கொஞ்சம் சண்டை குறவு பத்துக்க. வீட்டுல போனாலே நிம்மதியா இருக்கு. இல்லைன்னா chinnaponnu வீட்டுல இருக்க மாட்டா, அம்மா ஆயிரத்தெட்டு சண்டை குறைய சொல்லுவாவ. எப்பப்பப்பா.
பாரு, எங்க வீட்டில் ரெண்டெண்ணம் காலியாகிட்டு உன் வீட்டில் உள்ள ஆளும் உன் வீட்டிலே இருக்கு பாரு.
ஆமா, அது என்னமோ உண்மைதான். சரிடே, கிளம்புவோமா? டீ குடிச்சாச்சு இல்லையா?
இல்லை வர்க்கீஸு, இனி நானும் அண்ணனும் என் தங்கச்சி வீட்டு தான் போக போகிறோம். அண்ணன் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான், இப்போ வந்துடுவான். வந்தோடனே சேர்ந்து கிளம்ப வேண்டியதுதான்.
ஓ, நீங்க ரெண்டு வேற போறீங்களா?
ஆமாடே, இனி ரெண்டு நாள் லீவு தானே, அங்கே போய் நின்றுட்டு வரலான்னு தான்.
ஆ சரி செல்வா. நான் அண்ணனே வந்துட்டாவ இல்லையா? என்ன செல்வா, கிளம்பலாமா?
ஆ சரிண்ணே, கிளம்பலாம்.
போனதாச்சும் வந்துச்சா?
கொஞ்சம் லேட்டாக கிளம்புன்னு தானே ஃபோன் வந்துச்சு, வேற ஃபோன் ஒன்றும் வரல. ஏன்னே?
இல்ல, சும்மா சும்மா ஃபோன் பண்ணி இப்ப ஏதாச்சும் சொல்லிட்டு இருப்பாளே. நானா வேலை செய்யணும் எடுக்கணும்னு இன்னைக்கு ஒரு ஃபோனும் வராதோன்னு ஆச்சரியமா இருக்கு. அதான் உனக்கு வந்துச்சான்னு கேட்டேன்.
இனி போய் பார்த்தா தானா தெரியும் என்ன ஏழரை ரெண்டரை சேர்த்து கூட்டி வச்சிருக்கியாவ நீ.
ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
சரி வர்க்கீஸு, என்னை போய் கிளம்புறியா? நானே நீ கிளம்புறேன்.
ஆ சரி செல்வா, கிளம்புங்க.
சரி வர்க்கீஸு, பாப்போண்ணா.
ஆ சரி செல்வா. எல்லாரும் விருந்து வீடு விருந்து வீடுன்னு விருந்து வீட்டுக்கு போறாவ. பாவம் chinnaponnu, எங்கேயுமே போறது கேட்க மாட்டா. அவளை ரெண்டு நாள் அவிய அம்மை வீட்லயாவது போய் நிக்க சொல்லணும். பாவம் தான்.
கை கழுவிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன், எங்க போயிட்டாளுவ? ரெண்டு பேரையும் காணல. ஒருவேளை ஹேண்ட் வாஷ் பண்ண தான் போயிருப்பாங்களோ? ம் சரி வரட்டும் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் ஆகுது, காணவே இல்லை. இதுல ரெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்க எங்க போயிட்டாங்க?
அவங்க எப்பவோ போயிட்டாங்க மேடம். வாங்க வந்து பில்ல கட்டுங்க.
இது பில் பே பண்ணணுமா? ஏன் என்னாச்சு?
வந்தவங்க ரெண்டு பேரும் நிக்க முடியலன்னு சொல்லிட்டு பார்சல் பண்ணிட்டு வாங்கிட்டு போயாச்சு.
என்ன சொல்றீங்க, பார்சல் வாங்கிட்டு போனாங்களா?
ஆமா மேடம், பார்சல் வாங்கிட்டு போயாச்சு. பில்லு ஆறாயிரத்தி எழுநூறு ரூபா. வாங்க வந்து கெட்டுங்க.
ஓ அப்படியா, சரி நீங்க போங்க, நான் வரேன்.
என்னத்த குடும்பமோ, மத்தியானம் ஒரு செட்டு பில் கட்டுச்சு, இப்ப ராத்திரி இவங்க கட்ட போறாவ. போட்டி போட்டு தான் செலவு பண்ணுவாங்களா இருக்குமோ.
ச்சே, இவ்வளோல நம்ம ஏமாத்தலாம் நினைச்சா என்ன இவ்வளோ ஏமாத்திட்டு தப்பிச்சிட்டாளுவளே. ச்சே, எப்படி ரேவதி விட்டா? ஆறாயிரத்தி எழுநூறு ரூபா அப்படி என்னத்தை தான் வாங்கிட்டு போனாவன்னு தெரியலையே. இவ்வளோ என்னைக்கு என் வீட்டுக்கு வந்தாளுவளோ அன்னிலிருந்து என் நிம்மதியே போச்சு. ச்சே, நாளையிலேருந்து வீட்லயே பழைய சாதத்தையே வச்சு கொடுத்துட்றேன். அப்பதான் இவ்வளோ சீக்கிரம் ஓடுவாளுவ. ஓ, பில் கட்டுறது ஏன் தலையில ஆயிட்டே. ம் இதோ வர்றேன்.
மேடம் பில்.
ச்சே.
எப்படியோ வாங்கிட்டு வந்துட்டோம். மத்தவ என்ன ஆனாலோ ஆகட்டுக்கா, என்னவும் ஆகட்டு. நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம தான் வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும். அவ வீட்டுக்கு வந்தாலும் நம்ம தான் வாய்க்கு ருசியா வாங்கி கொடுத்து சமைச்சு போடணுமோ? ஆகட்டு, நல்லா ஆகட்டு. நெய் பில்லு கட்டுனாலோ இல்லைன்னா மாவு ஆட்டியாலோ பத்தியா? ஆமாக்கா, தெரியல, என்னவோ ஆகட்டு. உமா உமா அக்கா, அண்ணனாரும் ரெண்டரும் வந்துட்டானோ போல இருக்கே. ஐயோ, இப்ப என்ன பண்ணியது? ம், ஃப்ரீயா விடு, பாத்துக்கலாம். ஏங்க வாங்குங்க வாங்க.
ஏன் கூப்பிட்டது ரெண்டு பேருக்கும் கேட்கலையா? கத்திக்கிட்ட வாரோம், ஏன் என்ன ஏதுன்னு ஒண்ணுமே கேட்காம இருக்கிறிய?
எது கூப்பிட்டீங்களா? கேட்கவே இல்லைங்க. வாங்குங்க வாங்க.
ஆ, நாங்க வர்றது இருக்கட்டு, தங்கச்சியை காணல.
வந்த உடனே கேப்பாவன்னு சொன்னேன் பத்தியா, கேட்டாச்சு. என்னக்கா பண்ண? இருண்ணா. என்ன உமா, அண்ணன் கேட்கவே இல்லையா? ரேவதி எங்க? ரேவதியை பத்தி விசாரிச்சு இதெல்லாம் இருக்கட்டு. என்ன நான் வீட்ல இல்லைன்னு சொல்லிட்டு உனக்கு பையன் என்ன விட்டா போச்சு. உமா, என்ன என்ன உமா சொல்லியா? திக்காம திணறாம பேசு. கீதா கூட சிரிச்சி சிரிச்சி பேசிட்டு இருந்தியாமே, உண்மையா? அது கீதா வந்து நீ வீட்ல இல்லையான்னு கேட்டா உமா, அதான் இல்லைன்னு சொன்னேன். நான் வீட்ல இல்லாதது ரெண்டு பேருக்கும் அவ்வளவு கொண்டாட்டமும் சிரிப்பு மட்டும் இருக்குது. அது அது ஒண்ணும் இல்லை உமா, அது சும்மாதாம்மா.
ஏய் வசந்தி, ரேவதி எங்க?
அது ஏங்க கோழி அடைச்ச சொன்னே, அடைச்சியலா?
கோழியெல்லாம் அடைச்சுக்கிட்டு தான் வந்தேன். தங்கச்சி எங்க?
பிள்ளைய உங்களை காலையில தேடிக்கிட்டே இருந்து பாத்துடுங்க, இப்பதான் உறங்குச்சு, சாப்பிட்டுட்டு இப்பதான் படுத்தாவ.
சியானா தேடிட்டா இருந்தா?
ஆமாங்க, டெய்லி காலையிலயும் பாப்பா சாயங்காலமும் பாப்பா. இன்னைக்கு பாக்கல பாத்தீங்களா, அதான் தேடிக்கிட்டே இருந்தா. ஆமாங்க, கனி கூட உங்களை தேடிக்கிட்டு தான் இருந்தா பாத்துக்கிடுங்க.
ஐயே, தேடி தேடி தூங்கிட்டாளோ?
ம், ஆமாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டு, ரேவதி எங்க? விட மாட்டானோ போல இருக்கேக்கா, என்ன பண்ண? ம், சமாளிப்போம். ஏங்க அது வந்து நீங்களும் உங்க தம்பியும் வரேங்கன்னு சொல்லிட்டு ரேவதி கடையில போய் சாப்பாடு வாங்க போனாங்க.
கடையில போய் சாப்பாடு வாங்க போனாளா? ஏன் வீட்டுல சமைக்கலையா?
நாங்க எவ்வளவோ சொன்னோம், ஆனா அவ அண்ணன் எல்லாம் வர்றவங்க அதனால கடையில இருந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருக்கு. நீங்க ரெண்டும் அதெல்லாம் போக வேண்டியதுதானே மைனியே, அவளுக்கு என்ன தெரியும்? நாங்க போனோம், எங்களை நீங்க முன்ன போங்க நான் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு போனா இப்ப வந்துருவா. ஒரு உலக்க அரிசி போட்டு வீட்டுல உங்களால சமைக்க முடியலையா? எது நாங்க சமைக்கணுமா? அங்க வந்தாலும் நாங்க தான் சமைச்சு கொடுக்கணும், அவ வீட்டுக்கு வந்தாலும் நாங்க தான் சமைக்கணுமோ? அது அது இல்ல உமா, அது கேட்டேன்.
சமைச்சா என்னதான் என்னதான் ஆயிரும், எல்லாரும் சாப்பிட்டதுக்கு தானே. சமைக்கிறதுல என்ன நீ நானி போட்டு வேற.
வா ரேவதி. என்ன ரேவதி இவ்ளோ லேட்டா வர? ஆமா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்க ஏன் சீக்கிரம் வந்துட்டீங்க? நீ தானே ரேவதி சொன்னா எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு இருங்கன்னு, நாங்க ஆர்டர் கொடுத்தோம், உன்னை காணல, அதான் வெளியே வந்து நின்னோம், அந்தால அப்படியே நடந்து வந்துட்டோம் பாத்துக்க. என்ன ரேவதி எல்லாம் ஆர்டர் பண்ணதுல வாங்கிட்டு வந்துட்டே எப்படி? ஆ ஆ எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் யாரு, என்னோட கேரக்டர் என்னன்னு தெரியாம என்கிட்டயே விளையாடுறீங்களாடி? இருக்கட்டடி, உங்களை கவனிச்சுக்கிறேன்.
என்ன ரேவதி, வீட்டுல சமைக்க வேண்டியதானே, எதுக்கு ஹோட்டல்ல போய் காசை போட்டுக்கிட்டு?
எல்லாரும் வரீங்க இல்லையானே, அதனாலதான். வாங்க சாப்பிடலாம். ம் சரிம்மா, போ போய் எடுத்து வை வாரோம். வாங்கண்ணா, போய் பிள்ளைய பார்த்துட்டு வந்துடலாம்.
ம் வா செல்வா.
என்ன ரேவதி டயர்டா இருக்க மாதிரி இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்க. என்கிட்ட மோதுறீங்க, விட மாட்டேன்டி உங்களை. இழுவ நினைச்ச மாதிரி சாதிச்சிட்டோம், எல்லாம் வாங்கிட்டு தான் வந்திருக்கியா? வா வா. ஆமாக்கா, இவளை இப்படியே விட்டா சரி வராது. நாளைக்காவது காலையில எழும்பி சமைச்சு குடிக்கலான்னு பாப்போம். ஆமா ஆமா சரிதான். இவ யாருக்கிட்ட அவளுக்கு வேலையை கட்டியா? வசந்தி கிட்டையா நடக்குமா? சரி போங்க, இருக்க கோவத்துல மிளகு பொடியை தூக்கி போட்டுற போறா. வாங்க போய் சாப்பிட்டுருவோம். போட்டாலும் போடுவா வாடா. காலையில முதல் வேற இதை சின்ன பொண்ணுகிட்ட சொல்லி சிரிச்சனா. சரிக்கா சரி. சிரிச்சாம இருந்து பாராண்டி, நீ சிரிக்கிறதுல பாதி எனக்கு கேட்கவே இல்ல. கேட்கலன்னா போய் காதை கழுவுட்டி. படத்தை பார்த்தா உம்மணி வந்து பாப்பாவ, சிரிச்சு ரசிச்சு தான் பாப்பாவ. வந்துட்டா. எடி மணி என்ன ஆகுது டி? அந்த டிவி ஆஃப் பண்ண கட்டி ரெண்டு வரோம். அம்மா தொடங்கியாச்சு. இன்னைக்கு இந்த படத்தை பார்க்க விட்ட மாதிரி தான். குடே இந்த சாப்பிட்ட பாத்திரத்தை அப்படியே சிங்கில போட்டுட்டு போறது ஐயாவா? இந்த பாத்திரத்தை கூட கழுவி வச்சது கையில நட்டி வியாதனையா? நீ தானட்டி கழுவி வச்சாம போட்டா நம்ம திட்ட தொடங்கியாச்சு. ம் நான் மட்டுமா போட்டேன்? நான் போட்டதை பார்த்து நீயும் தானே போட்டா. ரெண்டு பேருக்கும் தான் சேர்த்து அடி கிடச்சா, பேசாம இரு. வெளியே அந்த லைட் எவ்வளவு நேரமா எரிஞ்சிட்டு கிடக்குது. குட்டை உங்கள்ட்ட ஆஃப் பண்ண சொன்னாலும் ஆஃப் பண்ண மாட்டேலா நீ? அம்மா ஆஃப் பண்ண சொன்னா விளையாட்டி ஆஃப் பண்ண இல்லையோ, மறந்துட்டேன்டி. சரி விளம்பரம் போடட்டு, அப்ப எலும்பி போய் ஆஃப் பண்ணலாம். டிவி ஆஃப் பண்ணாலும் இல்ல வந்து உடச்சிடட்டா. பெருக்கிட்டு பாய போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, காதுலயே வாங்காம அப்படியே இருங்க. சங்கீதா போமா, இன்னைக்கு அக்களை பதில நீ போய் பாய விரிச்சு போடான், நான் ஓடி வரேன். ஆஹா நல்ல கதை. கொக்காளம் கொக்கா, கொக்காளுக்கு பதில் நான் விரிக்கணுமா பாய? என்னைக்காவது எனக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணியா? நான் ஒன்றும் விரிக்க மாட்டேன். போட்டி இன்னைக்கு நீ விரி, நாளைக்கு நான் ரெண்டு நாள் சேர்த்து விரிக்கலாம் போ. யார் யாருக்கு என்னன்னைக்கு அவங்க அவங்க டேன் வரும்போது அவங்க அவங்க தான் விரிக்கணும். நான் இல்லை பண்ண மாட்டேப்பா. நீ நாளைக்கு அப்புறம் என் மறுபடியும் என் தலையில கட்டுவா. எப்போ எதுல எல்லாம் போட்டி போடணும் ஒரு அளவே இல்லையா? ச்சே. எட்டி மாடுகளே, லைட் ஆஃப் பண்ணு, ஃபேன் ஆஃப் பண்ணு, டிவி ஆஃப் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கேன், காதுல யாராத டி. அரை மெண்டலோலே, ரெண்டு அரை மெண்டலோல எப்படி இந்த படம் பாய்க்கணும்னு பாரு. இடி அடுப்பங்கரையில இருந்து அப்படி கத்திக்கிட்டு இருக்கேன், காதுல யாராவே இல்லையாட்டி மாடுகளே. சிங்கில பாத்திரத்தை போட்டது எவாட்டி? சாப்பிட்ட பிளேட்டை கையில வச்சு கழுவ முடியாதா? அம்மா ரெண்டு பேரும் தான் போட்டோம், அதுக்கே என்னை பார்த்துட்டு இருக்கிறிய? ரெண்டு பேர்கிட்ட தாண்டி கேக்கே, உன்னிட்ட மட்டமா கேட்டேன். மூத்த மாடு தானட்டி நீ, ஒரு வேலை ஒழுங்கா செய்ய தெரியாதா? நல்லா கேளுங்கம்மா. நீ வாய மூடுட்டி. வாங்கிட்டத வெளியே லைட் ஆஃப் பண்ண சொன்னாட்டி எத்தனை மணி நேரம் லைட் எரியுது? கரண்ட் பில்லு யாரு கட்டியது? வீடை பெருக்கிட்டு பாய போடுன்னு சொன்னா அதுவும் காதுல யாராது. டிவி டிவியை பார்த்து இழிச்சுக்கிட்டு இருக்கியாளுவ. அம்மா இன்னைக்கு பாய் போடிட்டான்னு அவளுக்கு அது என்ன பார்த்து திட்டுறிய? அம்மா இன்னைக்கு எனக்கு தலை வேதனையா இருக்கு, அவளுக்கிட்ட போடுன்னு சொன்னா அவ கேட்க மாட்டேங்கிறா. தலை வேதனையா இருக்கா? டிவியை பார்த்து அப்படி இழிச்சும் போது வேகத்தனே வரலையோ? ஒழுங்கு மரியாதை டிவி ஆஃப் பண்றது இப்ப படுக்கலங்களே இருக்கு. காலையில இந்த வீட்டுல போடிய சத்தம் ராத்திரி உறங்கி எதிர சத்தம் போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். என் நேரப்பா உள்ளோடத்தோட லீவை கொடுத்துக்கிட்டு ஏன் உயிரை இருந்து வாங்குதுவாப்பா. எல்லாம் ஒன்னால டீ அம்மாட்ட இப்ப நான் திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. ஆமா, ஏன்னா நான் மட்டும் தான் இந்த டிவி வாக்கியேன். டிவி ஆஃப் பண்ணா இல்லாத போட்டு உடைச்சவா. நான் வாரேம்மா, நான் அவ தான் இந்த டிவி பார்த்துட்டு இருக்கேன். ஏட்டுமா மாட்டு குட்டே மோனிஷா, டிவி ஆஃப் பண்றியா இல்லையா நீ? நான் வாரேன், ஆஃப் பண்ணிட்டு சும்மா எப்ப பார்த்தாலும். ச்சே, கடைசி எப்பவும் நம்ம தான் திட்டு வாங்கியோம். எங்க சாப்பாடுலாம் எடுத்து வச்சேன், எடுத்தீங்களா?
ஆமா ஆமா, எல்லாம் எடுத்தாச்சு ராணி. பிள்ளை எங்க? வீடே அமைதியா இருக்கு.
யாரு உங்க மூளோளா? காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் போகும்போதே எட்டு மணிக்கு நான் தான் அடிச்சு எழுப்பணும். இதில் வேற லீவை கொடுத்து தொலைச்சிக்கிட்டு இனி நான் தான்ப்பா பத்து மணி ஆனாலும் என் சத்தம் போட்டு சத்தம் போட்டு எழுப்பணும். பிள்ளையா உள்ளதோ காலையில எழும்பி அம்மையாருக்கு கொஞ்சம் வேலை செய்து கொடுப்போனே பார்க்க மாட்டாளுவ. முகத்துல சூரிய ஒளி அடிச்சதோர கடந்து உறங்குவாப்பா. ரெண்டு பேரும் போட்டி போட்டு தான் கிடப்பாளுவ.
சரி சரி போதும், நிறுத்து. பிள்ளைகளை பத்தி கேட்டோன்னா குறையா சொல்ல ஆரம்பிச்சிரு.
ஆமா, மூளோட ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, உடனே வந்துருங்க. நேற்று ராத்திரியிலேருந்தே இந்த ரெண்டு குட்டியெல்லாம் என்ன பாடா படுத்திக்கிட்டு இருக்கியாளுவ. இன்னைக்கு எப்ப வாங்கியாளுன்னு தெரியல.
சும்மா பிள்ளைகளோட அடிச்சதோ எடுக்கிறதோ மாதிரி பண்ணாத. வளரிய பிள்ளைகளாக்கும். தோளுக்கு மேல வளர்ந்தா தோழன், சரியா? பிள்ளைகளை அடிச்சாம சொல்லி புரியவை.
ஆமா, உங்க மூளைகிட்ட தானே சொல்லி புரிய வச்சுட்டாலும் நல்லா கேட்டுருவாளுவ. மரும புள்ள காலையில எழும்பி எல்லா வேலையும் செய்ய, வீட்டுல அடைக்க மாடு வரண்ட ஒரு வேலையும் செய்யல. வெளியே சொல்ல முடியுமானே?
சொல்ல முடியலன்னா மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இரு. அதை விட்டுக்கிட்டு சும்மாவா செய்ய இவ செய்யான்னு சொல்லிட்டு பிள்ளைகளை திட்டிட்டு இருக்காத. மருமூலம் இங்க வந்த பிறகுதான் எல்லா வேலையும் செய்ய. உன் அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு பாரு, சொல்லுவாரு.
ஆ, அந்த நேரம் மச்சானி வாயில வராது. உங்க அண்ணன், உங்க அண்ணனா இல்ல உங்க அண்ணன் மச்சான்னு சொல்லுங்க.
எம்மா நான் கிளம்பியம்மா. கிளம்புன உடனே வீட்டுல இருந்து வெளியே போனாதான் சண்டை வராது. ரெண்டு நிமிஷத்து மேல என்னன்னா சண்டை வந்துடும். போயிட்டு வரேன்.
ஆ ஆ போயிட்டு வாங்க.
இந்த பொண்ணுங்க ஏன் தான் இப்படின்னு தெரியலம்மா. புகுந்த வீட்டுக்கு வந்த புறமும் பிறந்த வீட்டில் உள்ள பத்தி ஏதாவது சொல்லிட்டோன்னா ம் வந்துருவாவ. ம் அப்படி இருக்கேதான் ஒன்று கொள்ளான் தான். நாளைக்கு நம்ம பிள்ளைகளாம் வேற வீட்டுக்கு போன பிறகு நம்ம வீட்டை பத்தி ஏதாவது சொன்னா மாறி கேக்குமே.
கேக்கும். ம்,
புலம்பாம போங்க.
சரி அம்மா.
ஏங்க நில்லுங்க.
ஏமா என்ன?
ஏங்க சாயங்காலம் குழு உண்டு பார்த்துக்கிடுங்க. குழுக்கு மூவாயிரம் ரூபா வைக்கணும், தாங்கலாம்.
எது மூவாயிரம் ரூபா வைக்கணுமா? போன மாசம்தான் சொன்னா குழுவெல்லாம் முடிஞ்சு இனி ரூபா வைக்கண்டானே.
ஏங்க போன மாசம் அது சொன்னேன், இது இந்த மாசம். நீங்க ரூபாய் தாங்க, நான் அப்புறம் உங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லலாம்.
என்னன்னு தெரியல. இப்ப அடிக்கடி மூவாயிரத்தை தாங்க ஐயாயிரத்தை தாங்கன்னு அடிக்கடி கேக்கியா. கேட்டு கேட்டு உங்க வீட்டில தான் கொண்டு கொடுக்குறியோ என்னமோ.
ஆஹா நல்லா சொல்லுவாவ. இவிய தந்து தான் நான் என் வீட்டுல கொடுத்து எங்க அண்ணன் இவ்வளவு பெரிய வசதியா இருக்கியா. போங்கங்க அப்புறம் ரூபாய் தாங்க.
எம்மா எம்மா மதியம் சாப்பிட வரும்போது தாரேன்மா. குழு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தானே, மதியம் சாப்பிட வரும்போது தாரேன்.
ஆ ஆ சரி சரி.
உறிஞ்சி தான் தட்டுவாம்மா.
ம் முன்னாடியெல்லாம் கேட்க பொறுக்காது, உடனே தூக்கி தருவாவ. இப்ப என்ன கணக்கெல்லாம் கேட்கியாவ? அனிகா வாலட்சுமி ஏன் ஒரு மாதிரி இருக்கியா? ஏக்கா அரவிந்த் பொண்டாட்டிய கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க போயிருக்கேன் அக்கா. கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போயிருக்கான், வருவான். நீ ஏன் இப்படி பயந்துகிட்டு இருக்கியா? என்னன்னு தெரியலக்கா, பையன் வீட்டுல இருந்து கிளம்புற நேரத்துல இருந்தே ஒரே பதட்டமா இருக்கு. அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஒன்னும் இல்ல, நீ பயப்படாம இரு, பேய் கூட்டிட்டு வருவான், நீ சும்மா இரு. நம்பிக்கை இருக்குக்கா, இருந்தாலும் அவ அப்பா அன்னைக்கு கோவத்துல கூட்டிட்டு போனது இல்லையா, என்ன சொல்லி அவ்வளோ யாது சொல்லி அவ்வளோன்னு பயமா இருக்கு. தனியா வேற போயிருக்கான். ஒன்னும் இருக்காத லட்சுமி, நீ பயந்துகிட்டு இருக்காத. ஆமா சின்ன பொண்ணை பாத்தியா? சின்ன பொண்ணை பாத்தியான்னு கேட்டோன்னு தான் ஞாபகம் இருக்குக்கா. சின்ன பொண்ணுங்க மாமியார் நம்ம ரெண்டு பேரையும் வர சொன்னாவக்கா, என்னன்னு தெரியல, போய் கேட்டுட்டு வந்துருவோமா? நம்ம ரெண்டு பேரையுமா? எதுக்கு லட்சுமி? தெரியலையாக்கா, போயிட்டு வருவோமா? ம் சரி பின்னவா.
என்னம்மா எப்ப பார்த்தாலும் கீழேயே உட்கார்ந்துருக்குறீங்க? சேர் சும்மா தானே கிடக்குது, சேர்ல உட்கார வேண்டியதானம்மா?
ஒன்னும் இல்ல மக்கா, எதுல இருந்தா என்ன, எங்க இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள தானே இருக்கேன். தரையில இருந்தாலும் சேர்ல இருந்தாலும் ஒண்ணுதாமனே.
இல்லம்மா, நானும் சின்ன பொண்ணும் எப்பவும் மேலதான் இருக்கும். நீங்க எப்ப பார்த்தாலும் தரையிலேயே இருக்கிறிய.
இருக்கட்டு மக்களே. பிள்ளைங்கம்மா?
பிள்ளை இப்பதாம்மா சங்கீதா தூக்கிட்டு போனா, ராணியத்தை விட்டு போயிருக்கு.
ஆ சரி மக்கா, சரி சரி. வேலைக்கு மக்கா கிளம்பிருக்கியா?
ஆமாம்மா.
ஒரே தலைவலியா இருக்கு மக்களே, ஒரு டீ போட சொல்லலாம்.
நீங்களே கூப்பிட்டு சொல்லுங்கம்மா, அவ நீங்க சொன்னாலே கேப்பா.
ம் ம் சரிதான் சரிதான். சரஸ்வதி சொன்ன மாதிரி பாசமா பேசி இவ்வளோ மெதுவா கரெக்ட் பண்ண வேண்டியதுதான். ம் சரி மக்கா.
chinnaponnu, chinnaponnu
ஆ என்னங்க சொல்லுங்க.
இங்க வா. chinnaponnu,
ஏங்க?
chinnaponnu, அம்மைக்கு தலைவேதனையா இருக்கான், ஒரு டீ போட்டு கொடு.
ஆ சரிங்க. தே தலையை வேணா பிடிச்சு விடணுமா?
அதெல்லாம் வேண்டாம், டீயை மட்டும் போட்டுட்டு வா, அதுவே போதும்.
ஆ சரிங்க அத்தே.
சின்ன பொண்ணு, அம்மிட்ட இத மாதிரியே பவ்யமா பக்குவமா பேசி பழவு, சரியா? அப்பதான் ரெண்டு பேருக்கும் சண்டை வராது. அப்படின்னா உங்க அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போவோன்னு ரெண்டு நாளைக்கு, சரியா?
ம் சரிங்க.
சரி, போயிட்டு வரட்டா?
ம் சரிங்க.
ஏம்மா போயிட்டு வரேன், என்ன வேணாலும் கேளுங்க, போட்டு தருவா.
ம் சரி மக்கா. அதான் போட சொன்ன டீ, போய் போடு டீ.
ம் குழவிக்கு என்ன கொழுப்பு என்கிட்டேவா? ம் ம் என்ன டீ?
என்னது?
இல்லை இல்லை அத்தே, என்ன டீ போடணும்னு கேட்டேன். இஞ்சி டீயா, புதினா டீயா, பால் டீயா, பிளாக் டீயா, சுக்கு டீயா, என்ன டீ சொல்லு டீ. அந்த சொல்லுங்க, டீ போட்டு கொண்டு வரேன் டீ.
என்னண்ணா நடிச்சவதையா? என் பையன் இருக்கும்போது அழகா மண்டே மண்டே ஆட்டுனா இப்ப என்கிட்ட கேக்கியா என்ன டீ நீ?
நீங்க தானே கேட்டிய டீ வேணானே, அப்போ உங்கள்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட டீ கேட்க முடியும்? உங்களுக்கு பிடிச்ச டீ தானே டீ போட்டு தர முடியும். சொல்லுங்க டீ, வேலை இருக்கு டீ, போட்டு தாரேன்.
எத்தனை டீ டீ போட்டுட்டு இருக்கா?
அதான் டீ சொல்கிறேன், உங்களுக்கு என்ன டீ வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த டீயை போட்டு தருவேன் டீ. புரிஞ்சுக்கோங்க, டீ என்ன வேணும்னு சொல்லுங்க.
என்ன இவ நிஜமாவே என்ன டீ வேணும்னு சொல்லியாளா இல்ல நம்மளதான் டீன்னு சொல்லியாளா? ஒன்னும் புரிய மாட்டேங்குதே. நீ போட்டி, எந்த டீ என்னாலும் எடுத்து போய் போடு டீ, போ. எது போட்டாலும் குடிப்பேன் டீ, போடு டீ.
ம் விட்டாத புள்ளியா இருக்கு. ம் ஓகே டீ, நான் என்ன போட்டாலும் குடிப்பீங்களா டீ? போட்டுட்டு வரேன் டீ.
கொழுப்பு பிடிச்சவானா, சரியான கொழுப்பு பிடிச்சவாதான்.
ஸ்ட்ராங் டீயா போடணுமா டீ, இல்லை லைட் டீ போதுமா டீ? சொன்னீங்கன்னா போட்டுருவேன் அத்தை.
அம்மா தாயே, நீ எதையாவது ஒன்னு எடுத்து போடு போ. அப்புறம்
ம் சரி டீ, எடுத்துட்டு வாரேன்.
பேசுறது ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. நெட்ட கோக்கலை பார்த்து பார்த்து கழுத்து தான் வேதனையா இருக்குப்பா. இவ்வளெல்லாம் வச்சு எப்படிதான் காலத்தை தள்ள போறேனே எனக்கு தெரியல. எனக்கு தலையில இப்படி ஒரு இழுத்தா. ச்சே. என்ன லட்சுமி திடீர்னு சின்ன பொண்ணுங்க மாமியார் கூப்பிட்டுருக்கு, என்ன விஷயம் ஏதாவது தெரியுமா? தெரியலையக்கா, ஆளு சொல்லிதான் விட்டு கூப்பிட்டுருக்கு பார்த்துடுங்க. ஒருவேளை மாமியாருக்கு மருமகளுக்கு எதுவும் சண்டையோ, நம்மள சமாதானப்படுத்தி வச்ச கூப்பிட்டோ என்னமோ தெரியலையேம்மா. ம் சின்ன பொண்ணு ரெண்டு நாளா இந்த பக்கத்தை காணல. வசந்தியும் உமானம் இருந்தாலாவது அடிக்கடி மூணு ரூபா வருவாவ. அவ இரண்டரை இரவு இல்லையா, அதான் இவளும் இங்க வரமாட்டேங்க. ஆமாக்கா, அது என்னமோ உண்மைதான். பாத்தியா கீதா, ரெண்டும் ஜோடி போட்டு கிளம்பி இருக்கேன் எங்கேயோ. ம் ஆமாக்கா. வா போய் ஏதாவது கேட்போம். என்னக்கா ரெண்டு பேரும் இந்த பக்கம் போற மாதிரி இருக்கு, தூரமா? இல்லம்மா, சின்ன பொண்ணை பாக்கதான். ஏன்? இல்ல உங்களை காணவே முடியலக்கா, அதான் கேட்டோம். இப்பதான் ரெண்டு பேரையும் பாக்குறோம், ரெண்டு மூணு நாளா ஆகுது. ஆமாம்மா, எங்க வெளியே வர, ஒரே வெயிலா இருக்கு, அதான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடைக்கிறதுமா, வெளியே எங்கேயும் போறது கிடையாது. உமா இல்ல வீட்டுல இல்லையாக்கா? எங்க போயிருக்காவே எதுன்னு ஏதாவது தெரியுமா? ஏன் உனக்கு தெரியாதா கீதா? நேத்தை தான் செல்வா கிட்ட நல்லா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நின்னா சொல்லாமல இருந்தா. ஆ ஏதோ சொன்னா, ஆனா கிளியரா ஞாபகம் இல்ல. உங்களுக்கு சொல்லாம போக மாட்டேன் அதான் கேட்டேன். ஐனியர்க விட்டு போயிருக்காவம்மா? ஏன்? இல்லக்கா இல்ல, சும்மா தான் கேட்டேன். இல்லைன்னா எங்க போனாலும் எல்லாரும் சேர்ந்து தானே போவியே. இப்ப அவியல காணல இல்லையா, அதாக்கா கேட்டேன். ஏ கேட்கணும்னு நினைச்ச லட்சுமி அக்கா, மறந்தே போச்சு. ஆமா, உங்க மருமோள வீட்லயே காணல, எங்க? ஆ, அவ அம்மா வீட்டு போயிருக்கியா? ஏன் அம்மைய வீட்டுக்கு போனா? ஏதோ அவிய அப்பா வந்து சண்டை போட்டதை கூட்டிட்டு போனதாட்டு பேசிக்கிட்டாவ, உள்ளதாக்கா? அதெல்லாம் உள்ளதொன்னும் இல்லம்மா. ரெண்டு நாள் அவ அப்பா வீட்டுல போய் நின்றுட்டு வரேன்னு தான் போயிருக்கா. வேற பிரச்சனையே பிரச்சனையே ஒன்றும் கிடையாது. நீங்க ஏதாவது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எங்கேயாவது ஏதோ உளறிக்கிட்டு இருக்காதுங்க. ஐய அக்கா, நாங்க வேற யார்கிட்டக்கா போய் கேட்க போறோம்? நமக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட கேட்கலன்னு தான் கேட்டது. நாங்க யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம்க்கா. சொல்லாம இருந்தா சரிதான் கீதா. வா லட்சுமி போலாம். பாத்தீங்களாக்கா, மூஞ்சில அடிச்ச மாதிரி கிளம்பிட்டாளுவ. ஆமா, பின்ன அவிய வீட்டு கதையை கேட்டா நின்னா பதில் சொல்லுவ. பத்தியா சட்டுன்னு கிளம்பிட்டாளுவ. லட்சுமி கூட அமைதியா தான் நின்னா. ராணிக்கு வர குழப்ப பத்தியலா? அவளை போ சொல்லு. அவளை ரெண்டரை எப்பவும் ஒற்றுமையா தெரியாதாட்டு மனசுக்குள்ள நினைப்பு. ஒருத்தியை கடுத்து ஒருத்தி பேசாமலா இருப்பா. ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதாக்கா. பாக்கிதா, நம்ம போவோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.